கரூரில் நடைபெற்ற bjp தேசிய தலைவர் ஜே.பி.நாட்டா பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக எழுந்து சென்றனர். இதனால் பல சேர்கள் காலியாக கிடந்தது. காலி சேர்கள் மத்தியில் உரையாற்றினார். ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் karur மக்களவை தொகுதி bjp வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி.நாட்டா karur கோவை சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து பேசினார். தேசிய தலைவர் ஜே.பி.நாட்டா பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்டத்தில் அமர்ந்திருந்த பொதுமக்கள் பலர் கூட்டம் கூட்டமாக எழுந்து சென்றனர். இதனால் பல பகுதியில் சேர்கள் காலியாக கிடந்தது. கட்சி நிர்வாகிகள் தடுத்தும் மக்கள் அதை கேட்காமல் கலைந்து சென்றனர். காலி சேர்கள் மத்தியில் ஜே.பி.நட்டா உரையாற்றினார். கூட்டத்தில் ஜே.பி.நட்டா ஹிந்தியில் பேசியதால் விக்ரம்க்கு மக்களுக்கும் புரியாமல் எழுந்து சென்றனர்.
அதே போல ஜப்பானை முந்தி மூன்றாவது இடத்துல இருக்கிறோம். அதே போல எஃகு உற்பத்தியில
मुझे याद आता है ये पवित्र भूमि, this sacred land is land of landmarks.
முக்கிய பொறுப்பாளர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, நண்பர்களே, மீடியா துறையை சேர்ந்த நண்பர்களே,
है कि आपने
முக்கிய பொறுப்பாளர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, நண்பர்களே, மீடியா துறையை சேர்ந்த நண்பர்களே,
आरंभ किया, यह भी हम सबको मालूम है। Tamil Nadu should be kept next to the Speaker of Lok Sabha. And we also know that
இன்றைக்கு நான் இந்த புண்ணிய பூமி தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்புமிக்க தமிழ் மக்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் கொண்ட இந்த தமிழ்நாட்டிலே நான் வந்திருப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பூமியிலே பிறந்தவர் தான் திருவள்ளுவர். அதே போல சுப்பிரமணிய பாரதியாரும் இந்த பூமியிலே பிறந்தவர் தான். திருவள்ளுவரும் சுப்பிரமணிய பாரதியும் பல்வேறு இலக்கியங்கள் வழியாக இந்த தமிழ் மக்களின் கலாச்சாரத்தை அவர்கள் மனதிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு வாரணாசிக்கும் தமிழகத்துக்கும் காசிக்கும் வாரணாசிக்கும் இடையான ஒரு உறவை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக காசி உள்ள ஒரு ஒற்றுமையை இந்த உலகுக்கு கொண்டு சென்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே போல அது மட்டும் இல்லாம இந்த பாரத